என அன்பான தேவ பிள்ளைகளே இந்த கால விலையிலே கர்த்தனை மாறாது மகிமிக்காது நன்றி செலுத்துவோம் நாம் நம்முடைய பிள்ளைகளாக இருப்பது ஒரு பெரிய வாக்கியம் உலகத்தில் அலைந்து கொண்டது நம்மை கர்த்தத்தம்முடைய பிள்ளையாய் மாற்றினார் எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை மாறிக்கொண்டிருக்கிறது நாம் வைத்திருக்கிற நம்முடைய நாட்களும் நம்முடைய எண்ணங்களும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற காரியங்களும் மாறிக்கொண்டிருக்கின்ற நாட்களில் இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியத்திலே மாறிக்கொண்டிருக்கிறார் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது நேற்று மீண்டும் என்று மாறாதவராக இருக்கிறார் நாம் அடிக்கடி இதை சிந்தித்திருக்கிறோம் நம்முடைய ஆண்டவன் நேற்று மீண்டும் என்று மாறாத தெய்வன் இன்று மாத்திரமல்ல என்றுமே சரி இந்த உலகம் தொடங்குவதற்கு முன்பாகவே தெய்வம் நேசித்தவர் நம்ம உருவாக்கி நம்ம நடத்தி வருகிறவர் அவர் ஆம் என்றும் இருக்கிறதை பார்க்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளையே இயேசு கிறிஸ்து மாறாதவன் என்ற உண்மைதான் இன்றைக்கு ஒரு நமக்கு நம்பிக்கையாக இருக்கிறது உலகத்தில் அநேக காரியங்கள் மாறிக்கொண்டிருக்கிறதையா நாம் வைத்திருக்கிற பொருளோ சாப்பிடுகிறதோ மற்றமோ எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் ஆராதிக்கிற தெய்வன் மாத்திரம் மாறாதவர் அன்றைக்கு எப்படி இருந்தாரோ அப்படியே இன்றும் இருக்கிறார் அன்றைக்குன்னு எப்படி நேசித்தாரோ அன்றைக்கு இன்னும் நேசிக்கிறார் அன்பிலே மாற்றமில்லை தெய்வ பிள்ளையே நாம் சிந்திப்போமானால் இன்றைக்கு நாம் மாறிக்கொண்டு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அநேகரை கேட்டால் அநேகர் சொல்லுவார்கள் பழைய மாதிரி இல்லைப்பா பழைய நிலைமையிலே இல்லை எல்லாம் இப்பொழுது மாறிவிட்டது என்று சொல்லுகிறார்கள் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே இந்த காணவில்லை இப்படிப்பட்ட உலகத்திலே நானின்மையும் ஜீவித்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஒரே நம்பிக்கை நம்முடைய ஆண்டவர் மாறாதவர் அவர் நேற்று மின்றும் என்று மாறாதவர் அவர் சொல்லுகிறார் நான் ஒரு நாளும் மாறுவதில்லை வாக்குப்பணியில் மாறாதவர் நம்ம நேசிக்கிறவர் உண்மையில் தேவன் ஐயா ஆகவே தேவனுடைய பிள்ளை இந்த கால வெளியில நாம் மறந்துவிடக் கூடாது இந்த உலகத்திலேயே நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் மாறினாலும் தேவன் மாறாதவர் அல்ல லூயா யோபு சொல்லுகிறான் எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று நான் காத்திருக்கிறேன் இந்த உலகத்திலே அழிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே உன்னை நிலையாய் வைத்திருக்கிறவர் கர்த்தர் உனக்கு ஜீவனை கொடுத்தவர் கர்த்தர் உண்மையில் அன்பு வைத்தவர் கர்த்தர் முதலாவது அவருடைய அன்பிலே மாற்றம் இல்லை ஆதியிலே வைத்த அன்பு இதுவரைக்கும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிறார் நாம் எத்தனையோ முறை கர்த்தரை விட்டு வெகு தூரம் போயிருந்தோம் எத்தனையோ முறை தேவட வார்த்தைகளை வாசிப்பதில்லை நம்முடைய விருப்பம் போல் வாழ்ந்து நம்மை இன்னும் தேடி வருகிறார் கர்த்தர் ஏனி தேவை தேவனுக்கு ரோதாய் வாழ்ந்து விரோதியாய் ஜீவித்த நம்மை தேடி வந்து அவருடைய பிள்ளையாய் கர்த்தர் மாற்றுகிறார் என அன்பான தேவ பிள்ளையை மறந்து இந்த உன்னை தேடி வந்த தெய்வம் மாறாதவர் அவர் வாக்குத்தத்தத்தில் மாறாதவர் அத்தமுடைய அன்பிலே மாறாதவர் அவர் பேச்சிலே மாறாதவர் அவர் செயலிலே மாறாதவர் அவருடைய கிரியிலே மாறாதவர் அப்படிப்பட்ட தேவனைத்தான் இன்றைக்கு நாம் ஆராய்ச்சி கொண்டிருக்கிறோம் ஆகவேதான் இப்ரீன் மிஸ்தகத்திலே வாசிக்கிறோம் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அலலூயா அவர் மாறுகிற தேவன் அல்ல இன்றைக்கு மனிதன் மாறிவிடுகிறான் சூழ்நிலை வரும் பொழுது மாறுகிறான் சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது மாறுகிறான் அவன் விளைமிலே மாற்றங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் ஆவிக்குறை ஜீவியத்திலே தேவன் உன்னை எப்படி அழைத்தாரோ அப்படித்தான் இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறார் மாறாத அன்புக்காய் நன்றி செலுத்துவோம் கர்த்தாவே உம்முடைய கிரியிலே எது மாறவில்லை அப்பா உடன்படிக்கையே மாறவில்லை நாங்கள் பாவிகளாக இருக்கும் பொழுது நீர் எங்களுக்காக மறித்தீரான் தவிர அந்த மரணத்தின் மூலமாக நீர் எங்களை நேசித்துக் கொண்டிருக்கிறதுக்காயக்கு நன்றி எங்களை ஆசிர்வதி ஐயா கனப்படுத்துங்க ராஜா இந்த கால வேலைக்காய் மக்கள் நன்றி செலுத்துகிறேன் தொடர்ந்து விட கர்மங்களோடு இருக்கட்டும் என்று நாம் கேட்போம் இந்த காலையில நம்பு விசுவாசி நம்முடைய நேற்று ஏற்றும் என்று மாறாதவராக இருக்கிறார் அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நாளிலே நாம் போவோம் கர்த்தர் உன் காரிகளை வாக்கி செய்து உன்னை ஆசிர்வதிப்பாராக ஆமே கண்களை முடி ஜெய்பிப்போம் கிருமையும் இரக்கமும் மாறாத அன்பும் அல்ல நல்ல தேவனே நீர் தத்துவத்தில் மாறாதவரையா முடி செயலிலே மாறாதவர் முடி கிரியிலே நீ மாறாதவராய் இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவை எங்களை ஆசிர்வதியும் எங்கோ இருந்த எங்களை தேடி வந்து அழைத்து முடி பிள்ளையாய் மாற்றி கொண்டதுக்காய் உமக்கு நன்றி தொடர்ந்து எங்களை ஆசிர்வதியும் கர்த்தா நாள் முழுவதும் முடி சமூகம் எங்களோடு கொண்டிருக்க முடியாது ஏசு விடாமத்தில் ஜெபிக்கிறேன் மின் நல்ல பிதாவே அமேல் நம் அனைவரும் ஆசிர்வதிப்பாராக அமேல்